நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை திருத்தந்தையின் ஊர்பியத் ஓர்பி சிறப்புச் செய்தி மற்றும் செய்திகள்.
ஆரீராரிரோ, ஆரீராரிரோ.
ஊர்பியத் ஓர்பி திருத்தந்தையின் சிறப்புச் செய்தி.
சர்க்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுறங்கு, முத்தமிழ் சொத்தே முல்லைப்பூ மொட்டே கண்ணே கண்ணுறங்கு. சர்க்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுறங்கு, முத்தமிழ் சொத்தே முல்லைப்பூ மொட்டே கண்ணே கண்ணுறங்கு. அன்னை மரியின் செல்வமே விண்ணக தேவ திலகமே கண்ணே நீயும் கண்ணுறங்கு. ஆரீராரிரோ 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 ஆரீராரிரோ.
வத்திக்கான் வானொலியின் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். கடவுளின் கனிந்த பேரன்பும் பேரிரக்கமும் உங்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைந்து விளங்குவதாக. ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா ஆகிய இரு முக்கிய நாள்களில் திருத்தந்தையர் வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவிலின் நடுமாடத்திலிருந்து ஊருக்கும் உலகிற்கும் என பொருள்படும் ஊர்பியத் ஓர்பி என்ற சிறப்புச் செய்தி மற்றும் வாழ்த்துக்களை வழங்கி வருகின்றனர்.
ஊர்பியத் ஓர்பி சிறப்பு ஆசீர் வழங்கும் பழக்கம் 13ஆம் நூற்றாண்டில் திருத்தந்தை 10ஆம் கிரகோரி அவர்களின் தலைமை பணி காலத்தில் தொடங்கியது. டிசம்பர் 25 வியாழக்கிழமை இன்று கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நாளில் பகல் 12 மணிக்கு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவிலின் நடுமாடத்திலிருந்து தனது முதல் ஊர்பிய தோர்பி என்ற சிறப்பு செய்தியை வழங்கினார். அன்புள்ள சகோதரர் சகோதரிகளே, நம்முடைய மீட்பர் இயேசு உலகில் பிறந்திருப்பதால் நாம் அனைவரும் ஆண்டவருக்குள் மகிழ்வடைவோம். இன்று உண்மையான அமைதி விண்ணகத்திலிருந்து நமக்கு இறங்கி வந்துள்ளது என்று நேற்றைய நள்ளிரவு திருப்பலியின் வருகை பல்லவியில் பாடினோம். அன்னை கன்னிமரியாவுக்கு பிறந்த குழந்தை பாவத்திலிருந்தும் இறப்பிலிருந்தும் நம்மை காப்பாற்ற இறைத்தந்தையால் அனுப்பப்பட்ட ஆண்டவராகிய கிறிஸ்து. உண்மையில் அவரே நமது அமைதி. கடவுளின் இரக்கமுள்ள அன்பின் மூலம் வெறுப்பையும் பகைமையையும் அவர் வென்றுள்ளார். இந்த காரணத்திற்காக இயேசுவின் பிறப்பு அமைதியின் பிறப்பாக அமைந்துள்ளது. மரியா தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவனத் தொட்டியில் கிடத்தினார் என்று நாம் லூக்கா நற்செய்தியில் வாசிக்கின்றோம். எல்லாவற்றையும் படைத்த கடவுளின் மகன் வரவேற்கப்படவில்லை. மேலும் விலங்குகளுக்கு கிடைத்த ஓர் எளிய தொட்டில்தான் அவருக்கும் கிடைத்தது. கடவுளின் என்றுமுள்ள வார்த்தையான இயேசு அன்பினால் உலகிற்குள் வருவதை தேர்ந்தெடுத்தார். மனிதராக மாறினார். ஏழ்மையையும் நிராகரிப்பையும் ஏற்றுக்கொண்டார். ஒடுக்கப்பட்டவர்களுடனும் ஒதுக்கப்பட்டவர்களுடனும் தன்னை அடையாளம் கண்டுகொண்டார். இயேசு தனது பிறப்பிலிருந்தே தனது பணி எதுவென்பதை காட்டினார். அதாவது மனிதகுலத்தின் பாவத்தை ஏற்றுக்கொண்டு மற்றவர்களை அன்பு கூறவும் அவர்கள் மீது அக்கறை கொள்ளவும் நமக்கு கற்பித்தார். அன்பு செலுத்தாதவர்கள் மீட்கப்படுவதில்லை, அவர்கள் தொலைந்து போகிறார்கள். தன் கண்முன்னே உள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது என்கிறார் புனித யோவான்.
சகோதரர் சகோதரிகளே, பொறுப்பு என்பது அமைதிக்கான உறுதியான வழி. நாம் அனைவரும் ஒவ்வொரு நிலையிலும் மற்றவர்களை குறை கூறுவதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக நம் சொந்த தவறுகளை ஒப்புக்கொண்டு கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு மற்றவர்களின் துன்பதுயரங்களில் உண்மையிலேயே தலையிட்டு வலுக்குறைந்தவர்களுடனும் ஒடுக்கப்பட்டவர்களுடனும் ஒன்றிணைந்து நின்றால் உலகம் மாறும். இயேசு கிறிஸ்துவே நமது அமைதி. ஏனென்றால் அவர் நம்மை பாவத்திலிருந்து விடுவித்து பெரியதோ சிறியதோ எல்லா வகையான மோதல்களையும் எவ்வாறு தீர்ப்பது என்று நமக்கு கற்பிக்கிறார். பாவத்திலிருந்து மன்னிக்கப்பட்ட இதயம் மட்டுமே உண்மையிலேயே அமைதியின் நபராக இருக்க முடியும். இதன் காரணமாகத்தான் பாவத்திலிருந்து நம்மை மீட்பதற்காக இயேசு பெத்லகேமில் பிறந்து சிலுவையில் இறந்தார். அவரது உதவியுடன் நாம் அனைவரும் வெறுப்பு மற்றும் வன்முறையை நிராகரித்து அதற்கு பதிலாக உரையாடல், அமைதி மற்றும் ஒப்புரவிற்காக பணியாற்ற முடியும். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நாளில் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும், குறிப்பாக மத்திய கிழக்கில் வாழும் கிறிஸ்தவர்களுக்கும், அண்மையில் எனது முதல் திருத்தூது பயணத்தில் நான் சந்தித்தவர்களுக்கும் ஒரு தந்தைக்குரிய உணர்வோடு எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் தங்கள் அச்சங்களை என்னிடம் வெளிப்படுத்திய போது நான் அவர்களுக்கு செவிமடுத்தேன். மேலும் அவர்களை மூழ்கடிக்கும் வலிமை வாய்ந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு முன் அவர்களின் வலிமையற்ற உணர்வை நான் நன்கு அறிவேன். இன்று பெத்லகேமில் பிறந்துள்ள குழந்தை, என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று கூறும் அதே இயேசுதான். நேர்மையால் வரும் பயன் நல்வாழ்வு, நீதியால் விளைவன என்றுமுள்ள அமைதியும் நம்பிக்கையும் என்ற இறைவார்த்தைகளை நம்பி லெபனோன், பாலஸ்தீனம், இஸ்ரேல் மற்றும் சிரியா உள்ளிட்ட நாடுகளில் நீதி, அமைதி மற்றும் நிலைத்தன்மை நிலவிட இன்று கடவுளிடம் மன்றாடுவோம். ஒன்றிப்பு, ஒத்துழைப்பு, அதன் கிறிஸ்தவ தோற்றம், விசுவாசம் மற்றும் தேவையில் இருப்போரிடம் இரக்கம் ஆகியவற்றை ஊக்குவிக்கும்படி ஆண்டவரிடம் வேண்டி ஐரோப்பா முழுவதையும் அமைதியின் அரசராம் இயேசுவின் பராமரிப்பில் ஒப்படைப்போம். உக்ரைனின் துயருறும் மக்களுக்காக குறிப்பாக நாம் இறைவேண்டல் செய்வோம். அங்கு போர் நிறுத்தப்படட்டும். அனைத்துலக சமூகத்தின் உதவியுடன் அனைத்து தரப்பினரும் நேர்மையான மற்றும் மரியாதைக்குரிய உரையாடலை தொடங்குவதற்கான துணிவை காணட்டும். உலகில் தற்போது இடம்பெற்று வரும் அனைத்து போர்களிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்காக, குறிப்பாக மறக்கப்பட்டவர்களுக்காக, அநீதி, அரசியல் நிலைத்தன்மையின்மை, மத துன்புறுத்தல் மற்றும் பயங்கரவாதத்தால் துன்புறுவோருக்காக பெத்லகேமின் குழந்தையிடமிருந்து அமைதியையும் ஆறுதலையும் கேட்டு நாம் மன்றாடுவோம்.
சூடான், தெற்கு சூடான், மாலி, புர்கினா பாசோ மற்றும் காங்கோ ஜனநாயக குடியரசு நாடுகளைச் சேர்ந்த நமது சகோதரர் சகோதரிகளை நான் சிறப்பான முறையில் நினைவில் கொள்கின்றேன். எதிர்நோக்கின் யூபிலி ஆண்டின் இந்த இறுதி நாள்களில் ஹைட்டியின் அன்பான மக்களுக்காக உன்னத கடவுளிடம் இறைவேண்டல் செய்வோம். அந்நாட்டில் அனைத்து வகையான வன்முறைகளும் நிறுத்தப்பட்டு அமைதி மற்றும் ஒன்றிப்பின் பாதையில் முன்னேற்றம் ஏற்படட்டும். லத்தீன் அமெரிக்காவில் அரசியல் பொறுப்புகளை வகிக்கும் அனைவருக்கும் குழந்தை இயேசு ஊக்கமளிப்பாராக. இதனால் அவர்கள் ஏராளமான சவால்களை எதிர்கொள்ளும் போது கருத்தியல் மற்றும் பாரபட்சமான தப்பெண்ணங்களுக்கு பதிலாக பொது நன்மைக்கான உரையாடலுக்கு இடம் கொடுப்பார்களாக. மியான்மார் நாட்டை ஒப்புரவுக்கான எதிர்காலத்தின் ஒளியால் ஒளிரச் செய்ய, இளைய தலைமுறையினர் நம்பிக்கையை மீட்டெடுக்க, அதன் முழு மக்களையும் அமைதி பாதைகளில் வழிநடத்த, தங்குமிடம், பாதுகாப்பு அல்லது நாளைய நம்பிக்கையின்றி வாழ்பவர்களுடன் உடன் பயணிக்க அமைதியின் இளவரசராம் பாலன் இயேசுவிடம் நாம் வேண்டிக் கொள்வோம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவிற்கும் இடையிலான பண்டைய நட்பு மீட்டெடுக்கப்பட வேண்டுமென்றும் சம்பந்தப்பட்ட இருதரப்பினரும் ஒப்புரவு மற்றும் அமைதியை நோக்கி தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டுமென்றும் இறைவனிடம் வேண்டுவோம். அண்மையில் பேரழிவு தரும் இயற்கை பேரழிவுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்ட தெற்காசியா மற்றும் ஓசியானியா மக்கள் அனைவரையும் நாம் கடவுளிடம் ஒப்படைத்து வேண்டுவோம். இத்தகைய சோதனைகளை எதிர்கொள்ளும் வேளையில் துயருறுவோருக்கு உதவுவதற்கான நமது பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை இதயபூர்வமான உறுதியுடன் புதுப்பிக்க அனைவரையும் நான் அழைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர் சகோதரிகளே, இருளில் கூட அனைவருக்கும் ஒளிதரும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்தது. ஆனாலும் பலர் அந்த ஒளியாகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. மற்றவர்களின் துன்பங்களைப் பற்றி நாம் அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஏனென்றால் கடவுள் நம் வலிகளை குறித்து ஒருபோதும் அலட்சியமாக இருப்பதில்லை. மனுவுரு எடுத்தலின் வழியாக இயேசு நம் பலவீனத்தையும் துன்பத்தையும் பகிர்ந்து கொண்டார். காசாவில் உள்ளவர்களைப் போல எல்லாவற்றையும் இழந்த மக்கள், ஏமனில் உள்ளவர்களைப் போல பசி மற்றும் வறுமையால் துயருறும் ஏழை மக்கள், இடம்பெயர்ந்தோர் மற்றும் புலம்பெயர்ந்தோர் போன்ற சிறந்த எதிர்காலத்தை கண்டறிய தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ள மக்கள், வேலையில்லாதவர்கள், குறிப்பாக வேலை தேடும் இளைஞர்கள், வேலையில் நியாயமற்ற முறையில் நடத்தப்படும் மக்கள் மற்றும் பெரும்பாலும் கடுமையான சூழ்நிலையில் வாழும் சிறையில் உள்ளவர்கள் ஆகிய போராடும் மக்கள் அனைவருடனும் அவர் உடன் நிற்கின்றார். இந்த புனித நாளில் துன்பப்படும் அல்லது தேவையிலிருக்கும் நம் சகோதரர் சகோதரிகளைப் பற்றி கவலைப்படுவோம். இதை செய்யும் போது குழந்தை இயேசுவை நாம் வரவேற்கின்றோம். அவர் நம்மை அன்புடன் ஏற்றுக்கொண்டு தான் யார் என்பதை நமக்கு காட்டுகின்றார்.
அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார் என்று வாசிக்கின்றோம். இன்னும் சில நாட்களில் யூபிலி ஆண்டு முடிவுக்கு வரும். புனித கதவுகள் மூடப்படும். ஆனால் நம் எதிர்நோக்கான இயேசு கிறிஸ்து எப்போதும் நம்முடன் இருக்கிறார். அவர் எப்போதும் திறந்திருக்கும் கதவு. அவர் நம்மை தெய்வீக வாழ்க்கைக்குள் வழிநடத்துகிறார். பிறந்துள்ள குழந்தை இயேசு கடவுளால் உருவாக்கப்பட்ட மனிதர். அவர் கண்டனம் செய்ய அல்ல, மனிதகுலத்தை காப்பாற்றவே வருகிறார். அவர் ஒரு நிலையற்ற தோற்றமல்ல, ஏனென்றால் அவர் நம்மோடு தங்கி தன்னையே நமக்காக கொடுக்க வருகிறார் என்பதுதான் இந்த நாளின் மகிழ்ச்சியான அறிவிப்பு. அவரில் ஒவ்வொரு காயமும் குணமாகிறது, ஒவ்வொரு இதயமும் ஓய்வையும் அமைதியையும் காண்கிறது. ஆண்டவருடைய பிறப்பு அமைதியின் பிறப்பு. உங்கள் அனைவருக்கும் அமைதியும் புனிதமும் நிறைந்த கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணே கண்ணுறங்கு. தந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணே கண்ணுறங்கு. மந்தையின் ஆயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. மந்தையின் ஆயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. விந்தையில் வந்து வேந்தர்கள் நின்றார் கண்ணே கண்ணுறங்கு. ஆரீராரிரோ ஆரீராரிரோ.
நேயர்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது திருத்தந்தையின் உர்பியத்தோர்பி சிறப்பு செய்தி. செய்திகள். கிறிஸ்து பிறப்பு என்பது விசுவாசத்தின் விழா. ஏனென்றால் கடவுள் கன்னியிடமிருந்து பிறந்து மனிதராகிறார். இது ஓர் அன்பின் விழா. ஏனென்றால் கடவுள் தம்முடைய ஒரே மகனை நமக்கு கொடுக்கிறார். இது நம்பிக்கையின் விழா. ஏனென்றால் குழந்தை இயேசு நம்மை நம்பிக்கையால் நிரப்பி நம்மை அமைதியின் தூதர்களாக மாற்றுகிறார் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 25 புதன்கிழமை இரவு வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவிலில் இடம்பெற்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நள்ளிரவு திருப்பலியில் வழங்கிய மறைவுரையில் இவ்வாறு தெரிவித்த திருத்தந்தை, இந்த நற்பண்புகளை நம் இதயங்களில் கொண்டு இருளை குறித்து அச்சம் கொள்ளாமல் ஒரு புதிய நாளின் விடியலை சந்திக்க நாம் புறப்படுவோம் என்றும் தெரிவித்தார்.
மனிதகுலம் நீண்டகாலமாக இருளில் அர்த்தத்தை தேடி வருகிறது என்றும், இந்த தேடல் ஒரு குழந்தையாக வரலாற்றில் நுழையும் உண்மையான ஒளியான இயேசுவின் பிறப்பில் நிறைவேறுகிறது என்றும் மொழிந்த திருத்தந்தை, மீட்பு என்பது அதிகாரம் அல்லது புகழில் அல்ல, பணிவில் வெளிப்படுகிறது. அதாவது கடவுளின் மகத்துவம் பலவீனம், நெருக்கம் மற்றும் அன்பின் வழியாக வெளிப்படுகிறது என்று எடுத்துரைத்தார். இயேசுவின் வழியாக கடவுள் நமது பிரச்சனைகளை தீர்ப்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நபரையும் குணப்படுத்தும், மீட்டெடுக்கும் மற்றும் மதிக்கும் ஓர் அன்பில் தம்மையே நமக்கு தருகிறார் என்று கூறிய திருத்தந்தை, மனிதராக மாறுவதன் வழியாக கடவுள் ஒவ்வொரு நபரின், குறிப்பாக ஏழைகள், வலுக்குறைந்தவர்கள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களின் அளவற்ற மதிப்பை வெளிப்படுத்துகிறார் என்றும், மனிதருக்கு மதிப்பில்லாத இடத்தில் கடவுளுக்கு இடமில்லை என்றும் உரைத்தார். முந்தைய திருத்தந்தையர்களின் படிப்பினைகளை எடுத்துக்காட்டி மக்களை பொருள்களாக கருதி ஆதிக்கம் செலுத்த தேடும் உலகத்திற்கு எதிராக எச்சரித்த திருத்தந்தை, கடவுள் மனிதகுலத்தின் மீது கொண்ட அன்பின் காரணமாக தன்னையே தாழ்த்தி மனிதர்களுக்கு பணியாற்றும் வழியை தேர்ந்தெடுத்தார் என்றும், உண்மையான அமைதி வலிமையாலல்ல, மாறாக கிறிஸ்து விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் இணைக்கும் அன்பின் வழியாக வருகிறது என்றும் சுட்டிக்காட்டினார். யூபிலி ஆண்டு நிறைவடைய போகும் இவ்வேளையில் திரு அவை நன்றி உணர்வுடன் இருக்கவும், கிறிஸ்து பிறப்பின் மகிழ்வை எல்லோருக்கும் அறிவித்து நம்பிக்கை, தொண்டு மற்றும் எதிர்நோக்கின் சாட்சிகளாக மாறவும் அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை. இறுதியாக, வார்த்தை மனிதரானார் என்பதை பற்றி சிந்திக்கும் விசுவாசிகள் அமைதியை பரப்பவும், கிறிஸ்துவின் ஒளியை பகிர்ந்து கொள்ளவும், சிறந்த உலகத்தை உருவாக்க உதவவும் அனுப்பப்படுகிறார்கள் என்று கூறி தனது மறைவுரை சிந்தனையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. நாம் நம்மிடம் பேசுவதை நிறுத்திவிட்டு மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அவர்களின் மனித மாண்பிற்கு மதிப்பளிக்கும் போது அமைதி வருகிறது என்றும், இதில் அன்னை கன்னிமரியா திரு அவையின் அன்னையாகவும் நற்செய்தியின் விண்மீனாகவும் அமைதியின் அரசியாகவும் இருக்கிறார் என்றும் கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 25 வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு புனித பேதுரு பெருங்கோவிலில் சிறப்பிக்கப்பட்ட கிறிஸ்து பிறப்பு விழா திருப்பலியின் போது வழங்கிய மறைவுரையில் இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. கிறிஸ்து பிறப்பு உலகிற்கு கடவுளின் அமைதி வருவதை காட்டுகிறது என்றும், அது வலிமையாலோ அல்லது வார்த்தைகளாலோ அல்ல, மாறாக சிறிய வலுக்குறைந்த குழந்தை இயேசுவின் வழியாக வருகிறது என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை. எசாயா மற்றும் யோவானின் நற்செய்தியை எடுத்துக்காட்டி கடவுளின் வார்த்தையான இயேசு கட்டாயத்தினால் அல்ல, மிகவும் வலுக்குறைந்த வகையில் நம்மிடையே வருகிறார் என்றும், மக்கள் தன்னை சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ள இயேசு அழைக்கிறார் என்றும் கூறிய திருத்தந்தை, இது ஒரு வித்தியாசமான அமைதியை வெளிப்படுத்துகிறது என்றும், இது மனித துன்பங்களை காணும்போது, கேட்கும்போது, அரவணைக்கும் போது தொடங்கும் ஒன்று என்றும் விளக்கினார்.
போர் மண்டலங்கள் போன்ற துன்ப இடங்களில் இடம்பெயர்ந்த மற்றும் புலம்பெயர்ந்தோர் மக்கள் மத்தியில் இளம் வீரர்களுடன் கிறிஸ்து இன்னும் இருக்கிறார் என்று சுட்டிக்காட்டினார் திருத்தந்தை. மற்றவர்களின் வலி நம் இதயங்களை தொட அனுமதிக்கும் போதும் நமது சுய பாதுகாப்பை உடைக்கும் போதும் அமைதி தொடங்குகிறது என்று கூறிய திருத்தந்தை, கிறிஸ்து பிறப்பு திரு அவையை மறைபரப்பு திரு அவையாக இருக்கவும் முழு மனிதகுலத்துடனும் இணைந்து பயணிக்கவும் ஆதிக்கம் செலுத்தாமல் செவிசாய்க்கவும் உரையாடவும் பணியாற்றவும் அழைக்கிறது என்றும் விளக்கினார். உண்மையான புதுப்பித்தல் என்பது கட்டாயத்திலிருந்தோ அல்லது சுயநலத்திலிருந்தோ வருவதில்லை. மாறாக திரு அவையின் அன்னையும் அமைதியின் அரசியுமான மரியா நமக்கு காட்டுவது போல அது மற்றவர்களை சந்திப்பதிலிருந்தும் ஒருவருக்கொருவர் உதவுவதிலிருந்தும் வாழ்க்கையின் அமைதியான வலிமையை பாராட்டுவதிலிருந்தும் வருகிறது என்று கூறி தனது மறைவுரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.